ஆளும் கட்சியின் ஆதரவாளரான பிரபல யூடியூபர் சுதந்த திலகசிறிக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. ranilwickramasinge கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக கடந்த வியாழக்கிழமை யூடியூப் தளத்தில் காணொலி ஒன்றை பதிவேற்றிய சுதந்த திலகசிறி வெள்ளிக்கிழமை ரணில் கைது செய்யப்படுவது உறுதியென்றும் அதன்பின் 14 நாட்கள் விளக்கமறியலுக்கு அனுப்பப்படுவார் என்றும் அடித்து கூறியிருந்தார். இந்த கூற்றுக்கு எதிராகவே ஐக்கிய தேசிய கட்சி நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்துள்ளது. ranilwickramasinge கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அது குறித்து சுதந்த திலகசிறி எவ்வாறு அறிந்து கொண்டார் என்பது குறித்து விசாரணை நடாத்துமாறு ஐக்கிய தேசிய கட்சி தனது முறைப்பாட்டில் கோரியுள்ளது. ஒருவர் கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அது குறித்து யூடியூபர் ஒருவர் செய்தி வெளியிடுவது தற்செயலான சம்பவமாக இருக்க முடியாது என்பதுடன் ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கையை அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் என்றும் பல்வேறு அரசியல்வாதிகளும் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.